எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் களஞ்சியம் ஆப்பை எவ்வாறு டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணுவது, kalanjiyam app மூலமாக தங்களுடைய PaySlip-ஐ எவ்வாறு டவுன்லோட் பண்ணுவது, kalanjiyam app மூலமாக தங்களுடைய pay drawn பர்டிகுலர்ஸை எவ்வாறு டவுன்லோட் பண்ணுவது, களஞ்சியம் ஆப்பில் வரக்கூடிய நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் தங்களுடைய இன்கம் டேக்ஸை ஓல்டு ரெஜிமில் ஃபைல் பண்ண போகிறோமா அல்லது நியூ ரெஜிமில் ஃபைல் பண்ண போகிறோமா அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். இது போன்ற விவரங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ இதுதான் களஞ்சியம் ஆப்பு. இதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இன்ஸ்டால் அப்படின்னு கேட்குது, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம், இல்லைனா ஆப்பை விட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. இப்போ களஞ்சியம் ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி, பென்ஷனர், கெஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதில் எம்ப்ளாயி அப்படின்றத ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. கீழே பார்த்தீங்கன்னா யூசர் நம்பர், அதாவது ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸில் உங்களுக்கு வந்து பதினாலு டிஜிட்டில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை தான் இங்கே டைப் பண்ணணும். அதை டைப் பண்ணோடனே கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அதே வந்து இங்கே ரிஜிஸ்டர் ஆகிடும். ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து சைன்இன் பண்ணிக்கலாம். இல்லை வேற ஒரு ஆப்ஷன் மூலமாக நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கீழே லாகின் வித் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்குது, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா யூசர் நம்பர் அப்படின்ற இடத்துல அதே பதினாலு டிஜிட்டில் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸோட நம்பரை டைப் பண்ணிவிட்டு கீழே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ன்னு உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சைன்இன் பண்ணலாம். இப்போ நான் யூசர் நம்பர் அப்படின்ற இடத்துல பதினாலு டிஜிட்டில் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸோட நம்பரை நான் டைப் பண்ணிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, இப்போ ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்னு உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க, அந்த பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ யூசர் நம்பர் பாஸ்வேர்டு டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே சைன்இன் அப்படின்ட்டு இருக்குது, அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த களஞ்சியம் ஆப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு நாலு டிஜிட்டில் நம்ம ஒரு பின்னை நம்ம செட் பண்ணணும். இந்த நாலு டிஜிட் வந்து எவ்வாறு இருக்கக்கூடாது அப்படின்னா கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ், அதாவது தொடர்ச்சியாக அந்த நம்பர் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இது போல் தொடர்ச்சியான நம்பராக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டேட்டாவும் இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாத மாதிரி ஒரு நாலு டிஜிட்டில் ஒரு பின்னை வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். இப்போ நியூ பின் நாலு டிஜிட்டை டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே கன்ஃபார்ம் பின் அப்படின்னு இருக்குது. மேலே நீங்கள் நியூ பின் என்ன கொடுத்தீங்களோ அதே தான் இங்கே கன்ஃபார்ம் பின் அப்படின்ற இடத்துலையும் அதே நாலு டிஜிட்டில் அதே பின்னை வந்து மறுபடியும் டைப் பண்ணிக்கோங்க.
நியூ பின், கன்ஃபார்ம் பின் ரெண்டுமே டைப் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. இப்போ சில தகவல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நன்றாக படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க, அடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க, அடுத்து நெக்ஸ்ட். இப்போ கடைசியாக டன் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆப்பை நியூ பின் ஃபோர் டிஜிட்டில் இந்த ஆப்பை மீண்டும் ஓப்பன் பண்ணுவதற்கு நண்பர்களே, இப்போ உங்களோட மொபைலில் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Are you sure you want to exit this app அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருக்கோம். இப்போ எக்ஸிட் ஆகட்டுமா அப்படின்னு கேட்குது. இப்போ எஸ்ன்னு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா களஞ்சியம் ஆப்பை மறுபடியும் டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ புதுசாக நீங்கள் நாலு டிஜிட்டில் ஒரு பின் வந்து செட் பண்ணியிருப்பீங்க. அந்த பின்னை இங்கே டைப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ஆப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. மேலே இருக்க இந்த பொம்மை சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குட் ஆஃப்டர்நூன். இப்போ உங்களுடைய பெயர், கீழே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸோடைய பதினாலு டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். அதற்கு இந்த பென்சில் அப்படின்ற சிம்பிளை டச் பண்ணுங்கள். கீழே ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஃபோட்டோவை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்க டிக் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுடைய ஃபோட்டோ வந்து இங்கே உங்களுக்கு வந்துடுச்சு. அதுக்கடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா phone number, office name, post, joining date, employee type, grade, retirement date, date of birth, Aadhaar number, PAN number, G P S number or C P S number இல்லைனா என்பிஎஸ் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ்லேருந்து வெளியே வர்றதுக்கு மேலே இருக்க இன்ட்டு சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய பே ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இதில் மூன்றாவது ஆப்ஷன் PaySlip அப்படின்னு இருக்குது. அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இயரை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது மந்த்தை செலக்ட் பண்ணணும். அதுக்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு மந்த்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ சப்மிட் கொடுங்க. இப்போ கீழே டவுன்லோட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. File saved to download folder, அதாவது ஃபோல்டரானது டவுன்லோடில் வந்து சேவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுடைய மொபைலில் சென்டர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஃபைல்ஸ் அப்படின்னு அந்த ஃபோல்டரை நீங்கள் டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் டவுன்லோட்ஸ் அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா இ PaySlip அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கு. இந்த ஃபைலானது ஜிப் ஃபைலாக இருக்குது. இதை நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபைல் மேலே வச்சு டச் பண்ணுங்கள். கீழே எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு உங்களுக்கு கேட்குது, அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஜிப் ஃபைலானது பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ டன் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணணும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இப்போ இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுவதற்கு ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். அது என்ன பாஸ்வேர்டு அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து தான். அந்த டேட் ஆஃப் பர்த்து ஃபார்மேட்டு எவ்வாறு இருக்கணும்னா டிடிஎம்எம்ஒய்ஒய்ஒய்ஒய் இந்த ஃபார்மேட்டில் தான் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்றத கொடுங்க.
இப்போ உங்களுடைய PaySlip வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இது போல் உங்களுடைய பே ஸ்லிப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து உங்களுடைய மொபைலில் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு kalanjiyam app வந்து உங்களுக்கு அந்த பேஜை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களுடைய மொபைலில் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் ஹோம் பேஜுக்கு வந்துடும். அடுத்து உங்களுடைய பேட்ரான் பர்டிகுலர்ஸை டவுன்லோட் பண்ணுவதற்கு ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற ஐக்கானை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் pay drawn அப்படின்ற ஐக்கானை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஃபினான்ஷியல் இயரை வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு சைடில் இருக்க டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இயரை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து டவுன்லோட் pay drawn அப்படின்னு இருக்குது, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். File save to download folder. இப்போ இந்த ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைலில் சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மொபைலில் ஃபைல்ஸ் அப்படின்ற ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டவுன்லோட்ஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா pay drawn அப்படின்ற ஒரு ஃபோல்டர் உங்களுக்கு இருக்குது. அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இது ஹெச்டிஎம்எல் ஃபைலு. இது டேரெக்டாக நீங்கள் டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும்.
இதை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய pay drawn பர்டிகுலர்ஸை வெரிஃபை பண்ணிக்கலாம். இதுபோல் உங்களுடைய pay drawn பர்டிகுலர்ஸை kalanjiyam ஆப்பில் download பண்ணிக்கோங்க.
அடுத்து இந்த பேஜ்லேருந்து வெளியே வருவதற்கு உங்கள் மொபைலில் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க.
kalanjiyam app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து my apps அதை டச் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். அதுக்கடுத்தது உங்களுடைய இன்கம் டேக்ஸை வரக்கூடிய நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் நீங்கள் ஓல்டு ரெஜிமில் ஃபைல் பண்ணுறீங்களா இல்லை நியூ ரெஜிமில் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு இன்ட income tax அப்படின்ற ஐக்கானை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்ட்டு இருக்குது. இப்போ இதில் இதை நம்ம ஏன் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு மாத சேலரியிலேருந்தும் உங்களுக்கான இன்கம் டேக்ஸை அவங்களே ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிருவாங்க. நம்ம ஒரு வருடத்திற்கு நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு டேக்ஸ் வருதோ அதை அவங்க டிவைட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ வந்து இவங்களுக்கு income tax வரும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாத சேலரிலையும் அவங்க வந்து income tax வந்து அவங்களே டிடெக்ட் பண்ணிடுவாங்க. அதற்காக தான் இந்த கலஞ்சியம் ஆப்பில் வந்து உங்களுடைய இன்கம் டேக்ஸை வந்து நீங்கள் ஓல்டு ரெஜிமில் நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்களா இல்லை நியூ ரெஜிமில் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்றத இந்த ஆப்ஷனை வந்து கேட்டிருக்காங்க. இதை கண்டிப்பாக அனைத்து தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் new tax regime under section one one five B A C அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ சப்மிட் கொடுத்துக்கிறேன். இப்போ your current chosen regime is new tax regime under section one one five B A C, okay, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். நண்பர்களே, இந்த கலஞ்சியம் ஆப்பை ஓப்பன் பண்ணுவதற்கு ஃபோர் டிஜிட் நம்ம நியூ பின்னை நம்ம செட் பண்ணணும். இப்போ இந்த பின்னை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இப்போ செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பின் சேஞ்ச் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய பின்னை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த பின்னே உங்களுக்கு வேணாம், வெறும் நான் யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கீழே லாக் அவுட் அப்படின்னு இருக்குது. இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாக் அவுட் ஆகி வெளியே வந்துடும். நீங்கள் நார்மலாக உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.